குற்றவழி பிரதேச சபையில தவிசாளராக முன்மொழியப்பட்ட ரெண்டு பேர் முன்மொழியப்பட்டவங்க அப்துல் மனாப் பிரிசான் என்றவரும் ஐநியப்பள்ள முபாரக் என்றவரும் நாங்க வாக்கால இந்த வாக்காள வந்தனாங்க மக்களுடைய வாக்காள நாங்க மக்களுக்கு எதுவா இது இருக்கோ அதைத்தான் நாங்க செய்ய விரும்பினாங்க ஆனால் இங்க முன்மொழியப்பட்ட நபர் அதாவது தவிசாளராக முன்மொழியப்பட்ட ஐனியப்பள்ள முபாரக் இந்த குற்றவாளி பிரதேச சபை மக்கள் கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க தமிழ் மக்கள் நான் வந்து தமிழர் நான் திரியா வட்டாரத்தில் நேரடியாக வந்த வட்டார வேட்பாளர் திரியா கிராமத்தில் ஐம்பது வருஷத்துக்கு ஒரு வட்டார வேட்பாளர் வந்திருக்கிறேன் தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி மூன்று வயதுல தெரிவு செய்யப்பட்ட இளைய வேட்பாளர் தான் ஆனபடியா எந்த கிராம மக்கள் எனக்கு சொல்லி அனுப்பினதன் படி நான் செயல்பட்டிருக்கிறேன் நான் தவிசாளருக்கு நான் கைது வைக்கவும் இல்லை இந்த இந்த நேர்மையான ஊழலற்ற ஒரு அரசியல தான் எங்கட மக்களுக்கு நாங்க பூத்தான் பண்ணி ருமினாங்க அதங்க செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல அந்த பட்சத்துல நாங்க சபையில இருந்து வழிநடபு செய்து சரி இப்போ இன்னென்று சொன்னா இப்போ உங்களுடைய கருத்தும் மக்களுடைய கருத்தும் உங்களோட தலைமைப்பிடம் வந்து சொல்லிருக்கு ஐனா பிள்ளை முபாரக்க வந்து முன்னமொழிய சொல்லி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க கட்சி உங்களுக்கு வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா

நாங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் இப்போ இந்த சூழ்நிலையில இந்த சூழ்நிலையில உங்களுக்கான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா அல்ல இல்லையா என்றுதான் என்னுடைய கேள்வி மேற்கொள்ளப்படும் என்று நினைக்கிறோம் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எங்க கட்சிக்கு இன்னும் முன்வைப்போம் முன்னச்சும் நாங்கள் அதில் தோற்கிற பட்சத்தில் எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் நேர்மையான அரசியலுக்கு உள்ள சென்று ஒரு நேர்மையற்ற ஒரு ஊழல் வாரியை கொண்டு வராம நாங்கள் வெளியில வந்த மகிழ்ச்சியோட இன்னொரு விஷயம் பத்து வருடங்களாக இவர் இந்த கதிரையில இருந்து தமிழ் மக்களுடைய பிரதேசங்கள் மிகவும் பிந்தங்கிய நிலையில இருக்கிற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருந்தீங்க இரண்டாவது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற தமிழர்களுடைய காணிகள் வந்து அபகரிக்கப்பட்டதாக சொல்லப்படுது அந்த குற்றச்சாட்டும் அவர்ல வந்து போட்டிருக்காங்க அடுத்தது படுற ஒரு படலம் இருக்கிறதா சொல்லப்படுது இந்த மூன்று விஷயத்தையும் நீங்க கருத்துல கொண்டு வெளிநடப்பு செய்திருக்கீங்க இந்த மூன்று விஷயம் உண்மை

கோடிக்கணக்கான பேசல் நடந்தது வீடியோ காணொலி ஆதாரங்களும் இபால் நகர் வட்டாரத்தில் போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் நான் வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்ட குறைவான வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டன தோற்கடிக்கப்பட்டது காரணம் மாட்டு சின்னத்தை இறக்கி மாட்டு சின்னத்தில் நாலு வேட்பாளர்களை இறக்கி மிக அணித்தரமான கருத்துக்களை சமூகத்துக்கு சொல்லக்கூடிய ஆள் இவன் வந்தா தன்னுடைய செயற்பாடுகளுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்கின்ற பட்சத்தில் என்ன

இன்னும் இந்த நாங்கள் அபிவிருத்தியை கொண்டு வருவோம் என்பதை மக்கள் நம்ப மாட்டார்கள் ஆனால் மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளை தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் அதை எங்களுக்கு வாக்கு தந்த மக்களுக்காக அதை செய்திருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்